தேவையில்லாமல் பேசாதீங்க, நான் கண்டனம் தெரிவிக்கிறேன். இந்த மாதிரி பிரியங்கா அண்ட் மணிமேகலையினுடைய விவகாரம் குறித்து இப்போ அறந்தாங்கி நிஷா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாங்க. அதில் பிரியங்காவுக்கு எதிராக பர்சனல் அட்டாக் நடக்கிறது குறித்து நான் என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா அறந்தாங்கி நிஷா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த சில வாரங்களாகவே குக்கு வித் கோமாளி ஷோவில் Manimegalai அண்டு Priyanka இடையே நடக்கிற பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. Manimegalai அந்த நிகழ்ச்சியிலிருந்து விலகினதுக்கு காரணம் Priyanka அப்படிங்கிற மாதிரி போட்ட ஒரு போஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பெரிய அளவில் கருத்துக்களை பெற்றுச்சு. ரசிகர்கள் மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்த நிலையில் விஜய் டிவி பிரபலங்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா பிரியங்காவுக்கு ஆதரவாக வீடியோஸ் அண்ட் போஸ்ட் எல்லாமே வெளியிட்டுட்டு வராங்க. ஆனால் மணிமேகலை இது வரைக்கும் ரெண்டு வீடியோ வெளியிட்டிருக்கிற நிலையில் பிரியங்கா இது குறித்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காம இருந்துட்டு வராங்க. இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் குறைய ஆரம்பிச்சிருக்கிற நிலையில் அறந்தாங்கி நிஷா இன்னைக்கு பேட்டி ஒன்றில் கலந்துக்கிட்டப்போ அவங்க கிட்ட இது குறித்த கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது. Manimegalai அண்ட் Priyanka ரெண்டு பேருடையுமே அறந்தாங்கி நிஷாவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நட்பு இருக்கிற நிலையில் இவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நிலையில தான் இந்த கேள்வி எழுப்புனப்போ அதுக்கு அறந்தாங்கி நிஷா பார்த்தீங்கன்னா, நான் குக்கு வித் கோமாளி ஷோவில் அவங்க ரெண்டு பேருக்குமே பிரச்சனை நடந்தப்போ இல்லை, அதனால் யார் மேலே தப்பு யார் மேலே சரி அப்படிங்கிற மாதிரி என்னால் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நான் அவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே தனிப்பட்ட முறையிலையும் எதுவும் பேசலை. அவங்கக்கிட்ட அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா தான் நான் அவங்கள பற்றி கருத்து சொல்ல முடியும். ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது, எதுக்காக தேவையில்லாமல் சிலர் இணையத்தில் தவறாக பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ரெண்டு பெண்கள் அவங்களுடைய வேலை விஷயமா தங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வேலையை பற்றி வேணும்னா பேசிக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு ஒரு பெண்ணோட குடும்ப வாழ்க்கை அண்ட் பர்சனல் வாழ்க்கையை பற்றி பேசுகிறது ரொம்ப தவறு. அது எனக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்குது. இதுக்கு நான் கடுமையாக என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறேன். நான் எப்போதுமே பெண்களுக்கு ஆதரவாக பேசுவேன். இப்பயும் ஒரு பெண்ணோட கேரக்டர் குறித்து தவறாக பேசுறதுனால நான் இந்த கருத்தை தெரிவிக்கிறேன். அதனால் நான் ரெண்டு பேரில் யார் மேலே தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. அதே நேரத்தில் எண்ணம் போல் தான் வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறவ. நான் விஜய் டிவியில் எத்தனையோ நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கேன், என் மேலே யாருமே பொறாமப்பட்டது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அறந்தாங்கி நிஷா பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேட்டியில் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. Because ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த விவகாரம் வெளியே வந்தப்போ பிரியங்காவால் தான் நிறைய விஜய் டிவி தொகுப்பாளினிகள் வந்துட்டு சேனலை விட்டே போயிட்டாங்க. இப்போ எல்லா கண்ட்ரோலுமே பிரியங்கா மேலே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து சொல்லப்பட்டுச்சு. ஸோ அந்த சேனலை விட்டு விரட்டப்பட்ட தொகுப்பாளர்கள் அப்படிங்கிற கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி நிஷாவினுடைய பெயருமே அந்த லிஸ்ட்டில் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் விஜய் டிவியில் ஷோ தொகுத்து வழங்கும்போது என் மேலே யாரும் பொறாமப்பட்டது இல்லை அப்படிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி நிஷா வந்துட்டு சொல்கிறாங்க. அதாவது யாராலையும் நான் விஜய் டிவியில் தொகுத்து வழங்குற அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இழக்கலை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி நிஷா சொல்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ விஜய் டிவி பிரபலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாகவே பிரியங்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. ஈவன் குக்கு வித் கோமாளி ஷோவில் கூட பார்த்தீங்கன்னா மணிமேகலை வெளியே போனதுக்கு அப்புறமா மணிமேகலை மேலே தான் தவறு இருக்குது, நாங்கள் தான் மணிமேகலையை சேனலை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற ரீதியில் பார்த்தீங்கன்னா ப்ரோமோவில் வர்ற அளவுக்கு கூட பார்த்தீங்கன்னா மணிமேகலை கலாய்த்து கண்டென்ட் கொடுக்குறாங்க. ஸோ எனிவே இந்த விவகாரம் இன்னும் முடிகிற பாடில்லை. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.